இல்லை தனுஷ் ஏன் இவ்வளோ ஸ்பீடாக ஓடுறாருன்னு முதல்ல தெரியல. ஆனால் பர்ஃபெக்டாக இருக்கார்.
ம். கடைசி ரெண்டு வருஷத்துல மூணு படம் டைரக்டே பண்ணியிருக்காரு.
அதுதான் இப்போ அவசர அவசரமாக அள்ளி தெளித்த கோலமாக இல்லாமல் எல்லாத்தையுமே அந்த நேர்த்தியோடு கொடுத்துட்றாரு.
ம்.
ஆனால் அந்த ஸ்பீடு இருக்குல்ல, அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
ம்.
தமிழ் சினிமாவில் வந்து ரொம்ப வேகமாக படம் எடுக்கிறவர் ஒருத்தர் சுந்தர்சி, இன்னொருத்தர் கே எஸ் ரவிக்குமார்.
ம். ம். ம்.
அவங்கெல்லாம் ஒரு படத்தை வந்து முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாள் பிளான் பண்ணாங்கன்னா ரொம்ப பக்காவாக முடிச்சிடுவாங்க.
ம்.
அவங்கெல்லாம் தயாரிப்பாளர்களின் டைரக்டர்கள்.
ஓகே.
தயாரிப்பாளர்களுக்கு நாள் ஏற ஏற வட்டி ஏறிக்கிட்டே இருக்கும்.
ம்.
பட் இவங்கெல்லாம் சொன்ன டேட்டில் அதுக்கு முன்னாடியே முடிச்சு கொடுக்குற டைரக்டர்கள்.
ம்.
அந்த பெருமை அவங்களுக்கு எப்படி இருக்கோ அந்த மாதிரி தனுஷுக்கும் ஒரு பெருமை இப்போ அடிஷ்னலாக வந்திருக்கு.
ம். ம்.
ரொம்ப ஸ்பீடாக ஓட ஆரம்பிக்கிறார் அவர்.
Okay sir. Simbu அவர்களுடைய படங்கள் பத்தி கேட்கணும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து எல்லா படங்களும் தொடர்ந்து தள்ளி போறதுக்கான காரணம் என்ன சார்?
அதுக்கு காரணம் முழுக்க சிம்பு கிடையாதுங்க, சூழ்நிலை தான்.
ம். ஓகே.
ஒரு ஒரு நேரத்தில் சிம்புவால் இங்கே பிரச்சனைகள் நிறையா இருந்துச்சு.
ம்.
அவர் சரியாகி வரும்பொழுது மற்றவர்களுக்கு பிரச்சனை வந்துருக்கு.
<laughs>
இப்போ சிம்பு வந்து டேட்டு கொடுக்குறாரு வெற்றிமாறனுக்கு.
ம்.
பார்த்தீங்கன்னா வெற்றிமாறனுக்கு தானு சாருக்கு பிரச்சனையாகி போச்சு.
ம்.
தானு சார் ஒரு பட்ஜெட் சொல்ல, வெற்றிமாறன் ஒரு பட்ஜெட் சொல்ல, ஆரம்பமே கொஞ்சம் பிரச்சனையாகி போச்சு.
ம்.
இதுக்கிடையில் சிம்பு மாட்டிக்கிட்டார். அவர் டேட்டெல்லாம் வேஸ்ட்டாக போய் இப்போ எல்லாரும் உட்காந்து பேசி ஃபைனல் பண்ணி பதினெட்டாம் தேதின்னு பிளான் பண்ணியிருக்காங்க.
ம். ஓகே. ஓகே.
அதுக்குள்ளே ஒன்றும் நடந்துடாமல் இருக்கும்.
இன்னும் ஒரு பத்து நாள் இருக்கு. அதுக்குள்ள எதுவும் நடக்காம இருந்தா ஷூட் போயிடலாம் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்.